அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் அன்னைக்கு, தை பொங்கல் அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் அரைச்சி விட்ட பூசணிக்காவும் மொச்சையும் போட்ட குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது இந்த பொ பொங்கலுக்கு நம்ம வித்தியாசமாக என்ன பண்ணலாம், நம்ம கருப்பட்டி பொங்கல் பண்ணலாம். மண்டை வெல்லம் போட்டு பண்ணுறதுக்கு பண்ணி கருப்பட்டி பொங்கல் போட்டு பண்ணுவோம். இந்த மாதிரி கருப்பட்டி சிரட்டையில் போட்டு தெளிவாக விற்பாங்க. தெளிவான கருப்பட்டியாக வாங்குங்க. இந்த மாதிரி வாங்குங்க. தெளிப்பாக தெளிவாக கருப்பட்டி வாங்கி வச்சுக்கோங்க. இதில் நம்ம பொங்கல் இனிப்பு பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து வெண்பொங்கல் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் அதில் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். அது என்னென்ன சுவையை எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம காலையில் ஒரு பானையில் சர்க்கரை பொங்கலும் ஒரு பானையில் வெண்பொங்கலும் வச்சுட்டு அதுக்கு தொட்டுக்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காவும் மொச்சையும் போட்டு அரைச்சி விட்ட குழம்பு வைப்பாங்க. இல்லை சாம்பார் அரைச்சி விடாமல் சாம்பார் பொடி போட்டு வைக்கலாம். நான் எனக்கு அரைச்சி விட்டது உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து பொங்கலுக்கு எப்போ மாதிரி இனிப்பொங்கலுக்கு கருப்பட்டி பொங்கலுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வெண்பொங்கலுக்கு பச்சரிசியும் கொஞ்சோண்டு பாசிப்பருப்பும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கருப்பட்டி பொங்கலுக்கு பாசிப்பருப்பு போடலை, வெண்பொங்கலுக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். அளவெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போடுறது எல்லாமே ஒரு டம்ளர் தான். ஒரு டம்ளர் பச்சரிசி, அதே மாதிரி வெண்பொங்கலுக்கு ஒரு டம்ளர் தான். அதுக்கு வந்து கால் டம்ளர் பாசிப்பருப்பு போடுவேன். வெண்பொங்கலுக்கு ஒரு டம்ளர் கால் டம்ளர் பாசிப்பருப்பு போடுவேன். இப்போது அதுக்கு அடுத்து நம்ம அரைச்சி விட்ட இதுக்கு வந்து கொஞ்சோண்டு புளித்தண்ணியில் என்ன பண்ணலாம், மொச்சையையும் இது மஞ்சள் பூசணிக்காவும் நம்ம வேக வச்சுட்டு இங்கே பாருங்கள் அரைக்கிறதுக்கு என்னென்ன பாருங்கள். தனியாவும் கொஞ்சம் தனியாக ஒன்றரை ஸ்பூனுன்னா ஒரு அரை ஸ்பூன் கடலை க கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மிளகு கொஞ்சம் மிளகு சீரகம், அவ்வளோதான். காஞ்ச மிளகாய் இவ்வளோதாங்க. சட்டியில் வதக்கிட்டு இதோடு என்ன பண்ணணும், தேங்காய் போடணும். ஒரு காமுடி தேங்காய் திருவி பச்சையாக போட்டு மிக்சியில் போட்டு அ அரைச்சிட்டு அது நம்ம கொதிக்கிற குழம்புல ஊற்றுனோம்னா அரைச்சி விட்ட குழம்பு ரெடி ஆகிடுங்க. அதை தாளித்து விட்டுக்க வேண்டியது. சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கலாம், சும்மா ம் தாளிக்கலாம், அது உங்கள் விருப்பம். அது நம்ம இதை இதுக்கு பாசி துவரம்பருப்பு போடணும். துவரம்பருப்பு போட்டு தான் நம்ம இந்த அரைச்சி விட்ட மசாலாவை போடணும். இங்கே பாருங்கள், துவரம்பருப்பு நான் வேக வச்சு வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. இப்போ சாம்பார் தான், சாம்பார் பொடி போடாமல் நம்ம அரைச்சி எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி போடுறோம். அதாங்க அரைச்சி விட்ட சாம்பார். இப்போ பாருங்கள், இப்போ மொச்சையும் நம்ம மஞ்சள் பூசணிக்காவும் எடுத்து நம்ம புளி தண்ணியில் நல்லா வேக வைப்ப வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதே மாதிரி இப்போ பானையில் பாருங்கள், பானையில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. இதில் இது வந்து கருப்பட்டி பொங்கலுக்கு தோஞ்சிருக்கு. அது வந்து நம்ம அரைச்சி விட்ட சாம்பாருக்கு கொதிச்சுட்டு இருக்குது. இது வந்து இந்த தண்ணி வந்து நம்ம வெண்பொங்கலுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ மூணுத்துலேயும் நம்ம எல்லாம் போட்டு வேலையை ஆரம்பிப்போமா. இனிப்பு வந்து கருப்பட்டி வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிரட்டையில் இருக்கும்போது ஸோ சப்போஸ் நுனியில் என்ன கொஞ்சம் மண் ஏதாவது இருக்கும், அதனால் நீங்கள் நுனியை தட்டி விட்டு கொஞ்சம் லைட்டாக தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இப்படி தட்டி எடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கோங்க கருப்பட்டியை.
நீங்கள் இனிப்பு வந்து உங்கள் விருப்பம் தான். ஒன்றுக்கு ஒன்றும் போடலாம். கருப்பட்டி ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஒன்றுக்கு முக்கால் போடலாம், ஒன்றுக்கு ஒன்று போட்டாலும் சரி தான். கடைசியில் எல்லாம் முந்திரி ஏலக்காய் போட்டு கிஸ்மிஸ் போட்டு தாளித்து இறக்க வேண்டியதுதாங்க கருப்பட்டி பொங்கல். இப்போ நம்ம புளித்தண்ணியில் என்ன பண்ணுவோம், இங்கே பாருங்கள், புளித்தண்ணியில் மொச்சையும் மஞ்சள் பூசணிக்காவும் வெந்துட்டு இருக்கட்டும் புளித்தண்ணியில். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இதில் பச்சை அரிசி போ போட்டுட்டு கருப்பட்டி பொங்கலுக்கு அரிசி வெந்துட்டு இருக்கட்டும். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்காமல் பண்ணனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆகும். நான் வேக வேக உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இது வந்து வெண்பொங்கலுக்கு பாசிப்பருப்பு போட்டு போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் தண்ணி கொஞ்சம் நல்ல வெதுவான தண்ணி நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு கூட அரிசியை வந்து நீங்கள் போடலாம். எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணலாம். கொதிச்சு கொத ஒலை ஒலை கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டாலும் சரி, முதல்ல சூடாக இருக்கும்போது அரிசி போட்டால் அந்த அரிசி அந்த சுடுதண்ணியில் கொஞ்சம் அரிசி வெந்துடும். வெந்து சீக்கிரம் உங்களுக்கு ஆகிடும். இப்போ மூணுமே வச்சாச்சுங்க. இங்கே கருப்பட்டி பொங்கலுக்கு, இங்கே வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கு, இங்கே வந்து வெண்பொங்கலுக்கு, மூணுமே மூணு இதில் இப்போ ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம அதுக்குள்ளேயே என்ன பண்ணுவோம், இதுக்கு வறுத்துக்குவோம். சொன்ன ஐட்டம்லாம் வறுத்துக்குவோம். கொஞ்சம் மல்லியையும் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா வறுத்துக்குவோம். தேங்காவோட வச்சு அரைச்சி வச்சுக்குவோங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, இது துவரம் பருப்பை வேக வச்சாச்சு. இதையும் தட்டிக்குவோம். நம்ம இதை வந்து இஞ்சி கொஞ்சம் இஞ்சி பல்லு பல்லாக பொடியாக இது பண்ணி வச்சுருக்கேன். எதுக்குன்னா நம்ம வெண்பொங்கல் போடுறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சியும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் போடுவோம். ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் இஞ்சியும் பெருங்காயத்தூளும் போடுவோங்க. மற்றபடி எல்லாமே சேம் தாங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். பருப்பும் ரெடியாக இருக்குது. மண் கருப்பட்டியை நல்லா பொடி பண்ணிக்கிட்டு இதை நான் வறுத்து எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். இங்கே பாருங்கள், மூணுமே எப்படி நல்லா அழகாக பொங்கி வடியுது பாருங்கள். பொங்கலோ பொங்கல் அப்படின்னு வெண்பொங்கலுக்கு பொங்கிடுச்சு, வெண்பொங்கலுக்கு பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கருப்பட்டி பொங்கலுக்கு பொங்கி வரப்போகுது. அதுவும் நல்லா பொங்கிடுச்சு. இதுவும் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், கருப்பட்டி பொங்கலும் பொங்கி கீழே வடிய போகுது. இதுக்கும் பொங்கலோ பொங்கல் சொல்லிக்குவோம். ரெண்டு பொங்கலுமே நல்லா பொங்கிருச்சு. இப்போ அரிசி வேகட்டும். நம்ம சிம்மில் வச்சுக்குவோம். ஏன்னா மண்பானை இல்லையா, அதனால் சிம்மில் வச்சுக்குவோம். சிம்மில் வச்சுட்டா அழகாக அது பாட்டுக்கு வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்து கருப்பட்டியில் நுணுக்கி வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளேயே இதெல்லாம் வெந்துடும். நம்ம எல்லாத்தையும் கலந்துருவோம். ஓகேவா?
இங்கே பாருங்கள், இது மண்பானைன்றனால நம்ம நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சுட்டு அதிலே கொதிச்சுட்டே இருக்கும். நல்லா அரிசியும் சீக்கிரம் வந்துடும். அப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம தட்டு வச்சு இப்படி மூடிட்டோம்னா சீக்கிரம் சாதம் வெந்துடும். ஈஸியான வழி இது. கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிறப்ப நல்லா இப்படி லைட்டாக அப்படி திறந்து கொஞ்சம் திறக்கணும். இதே கொஞ்சம் திறந்துச்சுன்னா உள்ளே அது பாட்டுக்கு அந்த ஆவிலேயே நம்ம தம் கட்டுற மாதிரி சீக்கிரம் பரு சாதம் வெந்துருங்க. இது பாருங்கள், அரைச்சி விட்ட குழம்புக்கு இதை நான் வதக்கிட்டு வதக்கிட்டு அதோட நம்ம தேங்காய் போடுவோம். காமுடி தேங்காய் போட்டு நம்ம மிக்சியில் அடித்து நம்ம குழம்புல ஊற்ற வேண்டியதுதானுங்க. இது முடிஞ்சு பருப்பு ரெடியாக இருக்குது, நம்ம அதை போட்டுடுவோம். இப்போ வெண்பொங்கலுக்கு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் இஞ்சி போடலாம் சொன்னேன்லங்க. இங்கே பாருங்கள், இஞ்சி போடுறேன். நல்லா அதில் ஊற ஊற டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதாரண நம்ம வீட்டில் வைக்கிற வெண்பொங்கலுக்கு நம்ம போடலாங்க. முக்கால்வாசி வெந்துடுச்சு, நல்லா அதில் வெந்துட்டு இருக்கட்டும். இது இதுவும் முக்கால்வாசி வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கருப்பட்டி போடுவோம். அவசரம் கிடையாது. ஏன்னா நல்லா குழைவாக நல்லா அல்வா மாதிரி கருப்பட்டி அல்வா மாதிரி இருக்கணும், அப்படி பண்ணணும். அதனால் மெதுவாக வேகட்டும். நம்ம மூடி வச்சு மூடிடுவோம். இதையும் மூடியை வச்சு மூடிடுவோம். இப்போது குழம்புக்கு அரைச்சிட்டு வர்றேன். இப்போ அரைச்சாச்சு. அரைச்சி விட்ட குழம்புக்கு இந்த துவரம்பருப்பு இருக்குது. நம்ம மொதல் இங்கே வந்துருச்சு. இதை துவரம்பருப்பை இதில் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் அரைச்சி விட்ட விழுதை அதில் சேர்ப்போம். நல்லா இப்படி கிண்டி விடுவோம். நல்லா கொதிக்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை. கடைசியில் நம்ம தாளித்து விட்டுடலாம். இதாங்க அரைச்சி விட்ட குழம்பு. இதில் கொஞ்சம் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவும் வேணாங்க. கடைசியில் நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்தாலும் சரி, கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு தாளித்தாலும் சரி, அருமையாக இருக்கும். உப்பு போட்டுக்குவோம். போட்டாச்சு. இதனுடைய வேலை முடிஞ்சு. இது இன்னும் கொதிச்சு சிம்மு கொஞ்சம் வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம இறப்போம். அதே மாதிரி நம்ம வெண்பொங்கலுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம், போடலை. வெண்பொங்கலுக்கும் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம முதல் அரைச்சி விட்ட குழம்புக்கு தாளித்து ஊற்றிக்குவோம். நெய் போட்டால் நல்லாயிருக்கும். நெய் போட்டே தாளிங்க, வாசமாக இருக்கும். போட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போடுங்க.
நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை போட்டுருவோம். அவ்வளோதாங்க, அரைச்சி விட்ட குழம்பு முடிஞ்சிருச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூசணிக்காவும் மொச்சையும் போட்ட குழம்பு ரெடி. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், எதுக்கு ரெடி பண்ணுவோம்? இப்போ வெண்பொங்கல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சு. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு வெண்பொங்கலுக்கு தாளித்து விடுவோம். அதுக்கப்புறம் இதை வந்து கருப்பட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் கருப்பட்டி பொங்கலுக்கு ஏலக்காய் தூவி வைக்குவோம். கொஞ்சம் பச்சை கற்பூரம் போடுங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நல்லா அப்படி எடுத்து நுணுக்கி கொஞ்சம் பச்சை கற்பூரம் அப்படி தூவி விடுங்க. பச்சை கற்பூரம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம வெண்பொங்கலுக்கு தாளிப்போம். வெண்பொங்கலுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நல்லா மிளகு சீரகம் போட்டுக்கோங்க. லைட்டாக அந்த இது பண்ணால் போதும், ரொம்ப சகப்பெல்லாம் பண்ண வேணாம், சும்மா அப்படி கொட்டினா போதுங்க. இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இது முடிஞ்சு நம்ம இதை எடுத்து வெண்பொங்கலில் கொட்டிடுவோம். வெண்பொங்கலை முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்கடுத்து நமக்கு சர்க்கரை பொங்கல் தான், கருப்பட்டி பொங்கல் தான் இருக்குது. கருப்பட்டி பொங்கலை இப்போ பார்ப்போம். இப்போ பாருங்கள், கருப்பட்டியை நுணுக்கி வச்சிருக்கு. இதை நம்ம இதில் சேர்ப்போம். ஒன்றுக்கு ஒன்று தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் டைலூட் ஆகும். நம்ம நம்ம தேவைப்பட்டால் என்ன பண்ணலாம், இது பாருங்கள், ஒரு பட்டரை கூட இதில் போடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பட்டர் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி நெய்யும் விட்டுருக்கேன். நம்ம ஏற்கனவே ஏலக்காய் போட்டுட்டோம், பச்சை கற்பூரமும் இதில் போட்டிருக்கோம். நல்லா இதுவாகட்டும், மிங்கிளாகட்டும். இது பாருங்கள், நல்லா சேர்த்தாச்சு. நல்லா குழைவ வந்துருச்சு பாருங்கள். நல்லா கருப்பட்டி வாசனை கொஞ்சம் போகட்டும். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருந்து அப்படி கிண்டுங்க, அந்த வாசனை போட்டோம். இப்போ நம்ம முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம்லாம் போட்டு நெய்யில் தாளித்து இதில் ஊற்றுவோங்க. அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிச்சு. சர்க்கரை பொங்கலும் முடிஞ்சிச்சு, அரைச்சி விட்ட குழம்பு முடிஞ்சிச்சு. பாப்பாம்மா, இப்போ கடைசியில் இப்போ சர்க்கரை கருப்பட்டி பொங்கலுக்கு தாளித்து விடுவோம். இப்போ போதும், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வாசனை வந்துருச்சு. இங்கே பாருங்க, நம்ம நல்லா நெய் ஊற்றி நெய் ஊற்ற ஊற்ற நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, இது அல்வா மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி இருக்கணும் கருப்பட்டி பொங்கல். பொங்கலோ பொங்கல். ஓகே, ஆஃப் பண்ணிடுவோம்.
இப்போ பாருங்கள், எல்லாமே முடிஞ்சிருச்சு. வெண்பொங்கல் முடிஞ்சிருச்சு, கருப்பட்டி பொங்கல் முடிஞ்சிருச்சு, அரைச்சி விட்ட மஞ்சள் பூசணிக்காவும் மொச்சை குழம்பும் முடிஞ்சிருச்சு. இதுதாங்க பொங்கல் டி டிஷ். சூப்பராக வெண்பொங்கல் வச்சு நல்லா மஞ்சள் பூசணிக்காய் அரைச்சி விட்ட குழம்பு வச்சு நல்லா கருப்பட்டி பொங்கல் வச்சு சாப்பிடுங்க. அனைவருக்கும் தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், முத நம்ம வெண்பொங்கல் எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த அரைச்சி விட்ட குழம்பை இப்படி எடுத்து வச்சுக்குவோம், சாப்பிடுவோம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நல்லா கருப்பட்டி பொங்கல் வெண்பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.